உதகையில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மக்கள் அச்சமின்றி வாக்களிக்கும் வகையில் காவல்துறையினர் சார்பில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் தலைமையில் உதகை தாவரவியல் பூங்கா சாலையில் அமைந்துள்ள ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பண்பாட்டு மையம் முன்பிருந்து EB ரவுண்டானா வரை மற்றும் காந்தல் முக்கோணத்திலிருந்து ரோஹிணி சந்திப்பு வரை கொடி அணி வகுப்பு நடைபெற்றது. இதில் காவல் கூடுதல் கண்காணிப்பாளர்கள், காவல் துணை கண்காணிப்பாளர்கள், ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், மத்திய ரிசர்வ் போலீஸ் படையின் ஆயுதப்படை காவலர்கள், நகர காவல்துறையினர் என அனைவரும் இந்த கொடி அணிவகுப்பில் பங்கேற்றனர்.